அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, அஷ்டம அங்கார உச்ச பெயர்ச்சியால் ஐந்து விதமான அதிர்ஷ்டங்களை பெறப்போகிற முதல் ராசி நீங்கள் தாங்க இருக்க போறீங்க. இப்படி யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம், ஏன் அதிசயம்னே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அப்படிப்பட்ட நிகழ்வு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷ தொடக்கத்திலேயே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான். காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம்ங்க, அதுதான் உங்க இடம். அப்படி வைராக்கியத்திற்கும் முயற்சிக்கும் காரக கிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். மூன்றாம் வீடை முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. முயற்சி ஸ்தானமான இந்த மூணாம் வீடாக வர்றது உங்க ராசி. அப்ப இந்த ரெண்டுமே சேர்வதால இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் சொல்லித்தரவே தேவையில்லைங்க, அதிகமாகவே இருக்கும். இயற்கையாகவே உடன் பிறந்த குணமாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்க முயற்சிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தொடக்கத்திலேயே வெற்றி கிடைக்க போறது உறுதிங்க. ஆமாங்க, ஏழாம் வீடான தனுசு ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி மகர ராசிக்கு வர்றாரு. வந்து உச்சமும் அடைகிறார். அது உங்க மிதுன ராசிக்கு எட்டாம் வீடு, அஷ்டம ஸ்தானம்னு சொல்லலாம். எட்டாம் வீடு ஆயுளை குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு வீடு. அதில் செவ்வாய் உச்சம் அடைகிறதால உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. இதுவரை விட்டு கொடுத்து தியாகம் செய்து எதிரியை கண்டு விலகி நின்ற நீங்க இனி எதிரியை வீழ்த்தக்கூடிய வல்லமையை உங்களுக்கு கொடுக்க போகிறார் செவ்வாய். நிச்சயமாக எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தாலும் அதில் நீங்கள் ஜெயிக்க போகிறது உறுதிங்க. பயந்து நடுங்கிய நீங்கள் இனி எதிர்த்து நிற்க போறீங்க. முதல்ல வேலையில் மாபெரும் மாற்றம் ஏற்பட போகுதுங்க. வேலை விஷயத்தில் வெற்றி முதல் விஷயமாக வரப்போகுது. உங்கள் வேலை பார்க்கும் இடத்துல எதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் இனி கிடைக்குங்க. இதுவரை இருந்து வந்த எதிரிகளும் துரோகிகளும் விலகி போவாங்க. அவங்க சூழ்ச்சியை நீங்க முறியடிக்க போறீங்க. வேலை விஷயத்துல முதல்ல வெற்றி கிடைக்கும். நிலம், இடம் சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. மூன்றாவதாக உடன் பிறந்த சகோதர சகோதரி விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான்காவதாக வாழ்க்கை துணை மூலமாக வருமானமோ சொத்தோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அல்லது உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு எதிரியாக இருந்தா அவங்களையே ஜெயிக்கும் ஒரு நிலைப்பாடு உருவாகுங்க. ஐந்தாவதாக இந்த நேரத்துல வெளிநாடு யோகம், வேறு ஒரு ஊருக்கு பயணம் செய்ய, வீடு மாற்றம், இந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த ஐந்து விஷயத்திலும் அதிரடி வெற்றியை செவ்வாய் பகவான் உச்சமடைந்து கொடுக்க போறாருங்க.
செவ்வாய் பகவானுக்கு பார்வை பலன்கள் நான்கு ஏழு எட்டுன்னு இருக்கு. நான்காம் பார்வையாக மேஷ ராசியை பார்க்குறாரு. உங்களுக்கு பதினொன்றாம் வீடு, அது லாபஸ்தானம். அப்போ பணம் வரக்கூடிய விஷயங்களில் பாகுபாடு இல்லாமல் இறங்க போகிறீங்க. அதனால் இதுவரை ஏற்பட்ட பண ஏமாற்றம் இனி உங்களுக்கு இருக்காது. பணத்தினை வசூல் பண்ணிடுவீங்க. கிடைக்க வேண்டிய லாபம் கிடைச்சிடும். ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்க்குறாரு. உங்கள் மிதுனத்துக்கு அது இரண்டாம் வீடு. நிச்சயமாக வீட்டில் குடும்பத்தில் மங்கள காரியங்கள், thirumanam போன்ற விஷயங்கள் நடைபெறும். ஆண் kulanthai பிறப்பதற்கு யோகம் இருக்குங்க. அடுத்தது எட்டாம் பார்வையாக மூன்றாம் வீடான சிம்ம ராசியை பார்க்குறாரு. அப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை பார்க்குறாரு. புதிய முயற்சிக்கும் முட்டுக்கட்டையாக யார் இருந்தாங்களோ அவங்க விட்டு விலகுவாங்க. உங்கள் வெற்றிக்கு தடையாக இருந்தவங்க விலகி போவாங்க. உங்களை தேடி கௌரவம், பதவி, பட்டம் வந்து சேரும். அரசியல் செல்வாக்கும் அரசு வேலையும் இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. யோகம் இருக்குது, அதில் வெற்றியும் உண்டு. குதிரை race, bet matching, online gaming இந்த விஷயத்துலலாம் அதிர்ஷ்ட வெற்றி கிடைக்க போவது உறுதிங்க. அதன் மூலமாக பண லாபம் பெறுவீங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் பழனிமலை சென்று முருகனை படியேறி சென்று வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்குங்க. பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, பல நன்மைகள் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.